ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. இன்றைக்கி வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே எங்கள் ஊரில் இந்த மாதிரி தாங்க கிளைமேட்டு. கொஞ்சம் நேரம் அப்படியே மழை வந்தது, அதுக்கப்புறம் வந்து மழை இல்லைங்க. உங்கள் ஊர்லெல்லாம் மழையா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் அப்புறம் மத்தியானம் லஞ்சும் எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன செஞ்சோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து காலையில் நாங்கள் வந்து தோசை தாங்க. இன்றைக்கி நேற்று நைட்டு வந்து இந்த மாதிரி பட்டாணி குழம்பு பண்ணோம். அதை தான் காலையில் நாங்கள் அதை வந்து சூடு பண்ணி நாங்கள் சாப்பிட்டோங்க. எங்கள் நீலகிரியில் ஒன்று என்னன்னா, ஒரு பொருள் செஞ்சால் அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. ஏன்னா இங்கேயே ஐஸ் மாதிரி தான் இருக்கும் கிளைமேட்டு. அதனால் வந்து சீக்கிரமாக அது வந்து கெட்டு போகாது. நாங்கள் வந்து சாயந்தரம் செஞ்ச குழம்பு தான் மறுநாள் காலையிலையும் நாங்கள் சாப்பிடுவோம். அது ஒன்றும் ஆகாது. சில நேரம் வந்து அன்றைக்கி மத்தியானம் கூட வச்சு சாப்பிடுவாங்க, அது ஒன்றும் ஆகாதுங்க. கீழெல்லாம் நல்லா வெயிலானதுனால அது கெட்டு போயிடும். அப்பப்போ அந்தந்த வேலைக்கு தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. எங்கள் நீலகிரியில் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. ஸோ இன்றைக்கி மத்தியானம் நாங்கள் என்ன செஞ்சோன்னா சாம்பார் செஞ்சோங்க. சாம்பாரும் அப்புறம் வந்து சாதம் தாங்க. ஏன்னா வீட்டில் எல்லோரும் கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து நிறைய முகூர்த்த நாள். கல்யாணம் செய்கிற அத்தனை பேருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். ஸோ இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து ஒரு கடனாளி ஆயிட்டானா நிம்மதியெல்லாம் போயிருங்க. கடன் மட்டும் நீங்கள் வாங்காதீங்க. ஆனால் ஒரு கடன் இருக்கிற வீட்டில் எல்லாமே இருக்குங்க. கடனுன்னு வந்துட்டானா நிம்மதி போயிடும். அதனால் என்றைக்குமே ஜாக்கிரதையாக இருங்க, கடன் ஆகாமல். ஏன்னா நம்ம வந்து எப்படி ஜாக்கிரதையாக இருந்தாலும் சில நேரம் நம்ம கெட்ட டைமானா அந்த மாதிரி வரும் தான். இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அந்த கடன் எப்படி வந்துச்சு, அதை எப்படி நம்ம கட்டணும் என்ற அந்த யோசனையிலேயே நம்ம வந்து பாதி நாள் போயிருங்க. அதனால் கடன் வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி வந்தாலும் அதை வந்து எப்படி சீக்கிரமாக அதை முடிக்க முடியுமோ அந்த மாதிரி முடிச்சுட்டு நிம்மதியாக வாழுங்க. ஏன்னா நம்ம வாழுற காலமே கொஞ்சம் தாங்க. அதனால் அந்த கடனால் நிம்மதியெல்லாம் போயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.